அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்கமுகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்கமுகா சர்க்குருவே நம.
ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக ரங்கமுகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும்.
இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை பட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காத்துணை.
காப்பான கருவ போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், உப்பான கோண பிரம்மசித்தர், முக்கியமாக மச்சமுனி தேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், குருமேல இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாரத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதனை.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மார்சிடமாய் என்பது அஷ்ட சித்தி தன்னை இவார் குளிகை இவார், அகத்தியரை காஷாய வேடம் இவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாசமாண்டோது அஸ்வ சித்தனைவார் குளிகைவார், அகத்தியரை கசாய வேடமைவார், அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தண்டிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் யுக்கியத்தில் பிறந்த யோகி, ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆண்டவர்.
அகத்தியதான் மிக்க யோகி ஆயிரத்தி டண்டமெல்லாம் வானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா அங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்தடுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் முருகா அர்ப்பணம்.
ஓம் முருகா அர்ப்பணம்.
ஓம் குகா அர்ப்பணம்.
ஓம் குகா அர்ப்பணம்.
ஓம் அரங்கா அர்ப்பணம்.
ஓம் அரங்கா அர்ப்பணம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குகா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அவியல் மற்றும் விதகுத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள். மதுரையில் மதுரை ஜிஹெச்சில் முன்னாள் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவங்க டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா விஎம் சத்திரத்தில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள். டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள் வெங்கடேஸ்வரா மருத்துவமனை ஷிஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு பிஎஸ்என்எல் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் சங்கர் விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் கோவில்பட்டி கேஆர் காலேஜ் வெங்கடேஷ்ராஜ் கிருஷ்ணாபுரத்தில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகான் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பதும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வா தம்பி, வா வெளியே வா. அம்மா வாங்க, தம்பி வரிசையா வாங்க. இப்போ வாரவங்க அப்படி வரிசையா போங்க.
சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளி வியாழ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம் தயிர் சாதம் உளுந்து சாதம் தயிர் சாதம் மூலிகை கஞ்சி விதை கொண்டு அவியல் ஊறுகாய் வழங்கப்படுகிறது.
வாங்க எடுத்தாரு. அஜி இங்க வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள்.
அஜி இங்க வாங்க. ஒரு ஆள் கொண்டு நீங்க சாப்பிட்டு வாங்க.
டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள் முன்னாள் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவங்க மதுரையில விஎம் சத்திரத்தில் இருக்கிறாங்க.
வரிசையில் நிற்க வேண்டாம், வாங்க.
டாக்டர் வைரமுத்து ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
சாப்பிட வேணுமா?
டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள் வெங்கடேஸ்வரா மருத்துவமனை சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு பிஎஸ்என்எல் திருமுருக அரசப்பண்ணன் குடும்பத்தார்கள் விஜயலட்சுமி அம்மா சங்கர் விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் முனியாண்டி சார் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் உயர் திரு ரகுபதி பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் கோவில்பட்டி கேஆர் காலேஜ் வெங்கடேசன் ராஜ் கிருஷ்ணாபுரத்தில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள்.
கொண்டு போயிடுறாங்க. அவங்க போய்ட்டு வாங்க. சாப்பிட வேணுமா? வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
சாப்பிட வேணுமா?
கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடக்கிற அன்னதானமா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர். அவங்களுக்கு நீங்க ஆஸ்பத்திரியில என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சிவகாசியா? எந்த ஊருக்கா? எப்படி எங்க கேன்சரா? தலையில என்ன சாப்பிட மாட்டாங்களா சரியா? எப்படி என்ன வேலை பார்க்காங்க?
விவசாயம்.
சரி, வேண்டிக்கிடுதோம்மா நாங்களும். என்ன பயப்படாதீங்க, வேண்டிக்கிடுதோம் நாங்களும் வேண்டிக்கிடுதோம்.
ஆ.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. தாரங்கா தாரங்கா தட்லியாக்கா நம்மகிட்ட கொடுங்க. ஓம் அகத்தீசாய நம்ம ஆறுமுக அரங்கமகாதேவ.
எங்கே தாங்க சாப்பாடு கேங்க.
அம்மா, அவியல் இருக்கு, விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்கே இருக்கு, வாங்கிக்கோங்க.
கோயிலுக்குள்ள வந்து ஆம்பளைகளுக்கு வேஷ்டி சட்டத்தை இறக்கி விட்டுடுங்க. லைன்ல நிக்கிறவங்க சாப்பிடும் போது வேஷ்டி சட்டத்தை இறக்கி விட்டு உட்காந்து சாப்பிடுங்க.
அன்னதானம்.